இருங்க.
யாருக்காக இருக்கிறாங்க, எதை பாதுகாக்க இருக்கிறாங்க கேட்டா நாங்க தைல மரம் வளர்க்குறோம். காட்டுக்கும் தைல மரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது கேள்வி. 2012ல இருக்கக்கூடிய அந்த தமிழ்நாடு அரசோட ஒரு முக்கியமான ஒரு அரசாணையில கொடுத்தமே இல்லைனாலும் மக்கள் மீது வந்து பொய் புகார் கொடுக்குற இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தொடர்ச்சியா இந்த பகுதிகள் மட்டும் கிடையாது, எல்லா தமிழ்நாடுல இருக்கக்கூடிய எல்லா வனத்துறை அதிகாரிகள் மக்கள் மீது, பாமர மக்கள் மீது, மேய்ச்சல்தாரர்கள் மீது கிரை ஆடு மாடு போடுறவங்க பட்டிக்காரங்க மீது போட்டு உங்களோட அதிகாரத்தை நீங்க காட்டு. எதுக்காக மக்களோட உழைப்பையே வந்து அந்த காலையில நள்ளிரவு 2 மணிக்கு போய் அவ்வளவு இரவையும் கூட்டி
நடந்து நடந்து.
தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கட்டமைப்பின் சார்பாக இங்கே வனத்துறையின் அராஜகத்தால், அதிகார அத்துமீறலால் இங்கே நீதி கேட்டு வருகை தந்திருக்கும்
கேட் போட்டுருந்தோம். அவங்க வீட்டாண்ட வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது கொல்லிக்கு.
இப்ப எப்படி அப்புறம் இப்ப நான் பட்டாவளை பாடி பட்டாவளை அங்க வந்து புறம்போக்குன்னு சொல்லிட்டாப்ல, இது வரைக்கும் இருக்குதுன்னு சொல்றாரு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் வடசிறுவள்ளூர் கிராமத்தில் ஐயா VS Mariyappan அவர்கள் 10ஆம் தேதி இறந்து போகிறாரு. அன்னைக்கு அவரை உடல் நல்லடக்கம் செய்யப்படுது. அன்னைக்கு எதிர்மனுதாரர் யாருமே எந்த ஒரு புகாரும் தரல. நாங்கள் காலங்காலமாக 90 ஆண்டு காலமாக புதைக்கிற அந்த இடத்துல தான் நாங்கள் அவரை வந்து புதைச்சிருக்கோம். அது ஒரு நினைவிடம் கட்டணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அந்த நேரத்தில் எதிர்தரப்பட்ட புகாரை வாங்கி அவசர அவசரமாக காவல் உதவி ஆய்வாளர் திரு பிரபுங்கிறவர் அவசர அவசரமாக இன்சார்ஜ் பொறுப்பு இன்ஸ்பெக்டராக இருக்கிற திரு பாலகிருஷ்ணன் அவரை வர வச்சு, பொறுப்பு டிஎஸ்பியாக இருக்கிற திரு பிரதீப் அவர்களை வர வச்சு அவசர அவசரமாக ஒரே நாளில் எதிர்தரப்புக்கு ஊராட்சி மன்ற தலைவருக்கோ எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்காம எங்களை கூப்பிடாமலே அளவீடு செய்கிறாங்க. அப்போ நாங்கள் வழக்கறிஞர்கள் போய் கேட்குறோம், எப்படிங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க, எங்களுக்கு ஒரு சம்மன் கொடுக்கலாம், ஏதாவது எங்களை எங்கள் தரப்பு கேட்கணும்ல, எங்கள் தரப்பு விளக்கத்தையும் கேட்கணும்ல, ஒரு புகார்னா ரெண்டு தரப்பு விளக்கத்தையும் கேட்காம ஒரு தரப்பாக பண்ணுறீங்க, இது பயாசா இருக்குன்னு சொல்கிறோம். அன்றைக்கி திரும்பி போயிடுறாங்க. போயிட்டு நாங்கள் எதை எதெல்லாம் நீங்கள் ஏன் சம்மன் கொடுக்கலன்னு கேட்டோமோ உடனே சம்மன் அனுப்பி ரெண்டே நாளில் நீங்கள் அதை வந்து எடுத்து வேறு இடத்துல அடக்கம் பண்ணலன்னா அரசே தோண்டி அதை வேற ஒரு இடத்துல அடக்கம் பண்ணணும்னு இந்த இடத்துல பட்டியல் சமூக மக்களுக்கும் இந்த வடசிறுவள்ளூர் கிராம மக்களுக்கும் சுடுகாடே இல்லைன்னு ஒரு தனி நபருக்காக ஒரு கிராம 100 பேர் வசிக்கிற ஒரு 1000 பேர் வசிக்கிற ஒரு கிராம மக்களுக்கு எதிராக ஒரு வட்டாட்சியர் தான் தோன்றித்தனமா அவரே சர்வாதிகாரமா எனக்கு சுப்பீரியர்லாம் நான் கேட்டுட்டேன், எனக்கு எல்லாம் உத்தரவு போட்டாங்க, நான் தான் செய்வேன்னு சொல்லி ஒரு வட்டாட்சியர் சொல்றாரு. ஒரு காவல் ஆய்வாளர், ஒரு டிஎஸ்பி, இவங்க முனைப்போட இவ்வளோ அவசர அவசரமா செய்யும் போது அங்கே ஏதோ தப்பு நடக்குது. ஏன்னா அங்கே 26 ஏக்கர் ஆத்து புறம்போக்கு இருக்கு. இது எல்லா ஆதிக்க சமூகமும் அதை ஆக்கிரமிச்சு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நாளைக்கு வெளியில வந்துடும், இது உடஞ்சிரும், இந்த குட்டு வெளியில வந்துருங்கிறதுக்காகவே இதோட முடிச்சுக்கலாங்கிற மாதிரி இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி அவங்க மனு கொடுத்துருக்காங்க. இதை எதிர்த்து எங்க தரப்பும் அளவு ஆவணங்களை பாருங்க, வருவாய் ஆவணங்களை பார்த்து எங்க தரப்பு நியாயங்களையும் கேளுங்க. முறையா முதல்ல ஆத்து நாங்கள் அளக்கவே வேணாம்னு சொல்ல, முதல்ல ஆத்து புறம்போக்கு அளங்க, அதுக்கப்புறம் வந்து சுடுகாடு புறம்போக்கு எங்க இருக்கு, நாங்கள் எவ்வளோ ஆண்டு காலமாக பயன்படுத்திருக்கோம்னு பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு தனிநபருக்காக கொடுங்க. ஒரு ஏக்கர் அவர் வச்சிருக்கிற பட்டா நிலம் இருக்குதான், ஆனா அந்த இடம் நாங்கள் புதைச்ச இடம் இல்லைங்கிறோம். அதை எந்த அதிகாரியும் காதிலே வாங்கிக்காம அது பட்டா நிலம் பட்டா நிலம்னு முடிவு பண்ணி வச்சுக்கிட்டு பேசுறாங்க. அதாவது முடிவுக்கு வர்ற மாதிரி ரெண்டு தரப்பையும் கேட்டால் பரவாயில்ல, இவங்க ஆல்ரெடி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. இதே மாதிரி தான் ஏற்கனவே மாத்தூர்ல ஒரு தீண்டாமைச்ச ஒரு பிரச்சனைக்கு பின்னாடி இருந்து இதே மாதிரி இயக்கி அந்த மக்கள் மேலேயே 4 வழக்கு போடுறாங்க. இதே மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் தான் பண்ணுது. அந்த மக்களுக்கு மேலே போடுறாங்க. ஆனால் எதிர் தரப்பு மேலே ஒரு வழக்கு கூட இல்லை, அதை எம்ஓ பண்றாங்க, SC ST வழக்கு போட்டு எம்ஓ பண்றாங்க. இது தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக தொடர்ந்து இந்த மாதிரி அட்ராசிட்டி மறைமுகமாக நடக்கு. இது முதலமைச்சர் கவனத்துக்கு போகணும், உயரதிகாரிகள் பார்க்கணும், இதில் தலையிட்டு உடனே தீர்வு கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறோம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து மாவட்ட கண்காணிப்பாளருக்கு மனு கொடுக்க இருக்கிறோம். பழனிசாமி வழக்கறிஞர்.
சங்கராபுரம் வட்டம் வடசிறுவள்ளூர் கிராமத்தில் ஆற்று புறம்போக்கு கிட்டத்தட்ட ஒரு 31 ஏக்கரை தற்பொழுது பயிரிட்டு வருகிற அத்துமீறி நுழைந்து பயிரிட்டு வருகிறார்கள். தற்பொழுது சவம் அடக்கம் செய்வதற்கு கூட தற்பொழுது இடம் இல்லாத நிலையில் இப்போ இருக்குது. அதை வந்து கேட்டதற்கு அது எல்லாமே பட்டா வாங்கி தான் எல்லாம் பயன்படுத்துகிறாங்க ஆற்று புறம்போக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித வருவாய்த்துறையிலையும் காவல்துறையிலையும் அளவீடு செய்யாமல் முறைப்படி ஊராட்சி மன்ற தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் எதிர்மனுதாரருக்கு எந்த விதமான வேண்டுகோளும் கொடுக்காம காவல்துறையும் வருவாய்த்துறையும் இதில் வந்து ரொம்ப அஜாக்கிரதையோடையும் அதிகார மேம்போக்கோடையும் வந்து இதை வந்து அணுகுறாங்க. அதாவது தலித் மக்களும் சரி மற்ற மக்களும் சரி புதைக்கிறதுக்கான இடமே அங்கே இல்லை. அது எல்லாமே வந்து இப்போ விவசாய நிலமாக மாற்றி பயிர் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அது சம்மந்தமாக அளந்து அத்து காட்டி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னன்னா குறிப்பிட்ட நிலையில் சங்கராபுரம் வருவாய் வட்டாட்சியரும் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் பிரபு அவர்களும் தான் வந்து அதிக முனைப்போடு இருக்காங்க.
ஊருக்குள்ளே நாங்களே சமாதானமாக இருந்தாலும் அவங்க வந்து அதை விடாமல் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்னுடைய தந்தையார் VS Mariyappan மறைவுக்கு 10ஆம் தேதி அடக்கம் செஞ்சோம். 12ஆம் தேதி வந்து ஒரு புகாரை பெற்று அன்றைய தினமே ஒரு CSR பதிவு செஞ்சு அன்றைய தினமே தாசில்தாருக்கு ஒரு வேண்டுகோள் கடிதம் கொடுத்து, டிஎஸ்பிக்கு வேண்டுகோள் கடிதம் கொடுத்து ஒரு 30க்கும் மேற்பட்ட காவலர்களை வைத்து ஒடுக்குமுறையில் தான் இந்த இதை செஞ்சுருக்காங்க. இது வந்து தடுக்கணும்னு சொல்லிட்டு தான் மாவட்ட ஆட்சியர்கிட்ட தகவல் கொடுத்துருக்கோம். மீண்டும் இந்த இடத்த முறைப்படி அந்த ஆற்று புறம்போக்கை அளந்து இந்த ஜனங்களுக்காக அத்து காட்டி தரணும்னு கேட்டுக்கிறதுக்காக நாங்கள் இங்கே சொல்லியிருக்கோம். குணதீபன், வழக்கறிஞர், கள்ளக்குறிச்சி.